Madurai மாவட்டம் அழகாபுரி எனும் கிராமத்தைச் சேர்ந்தவர்தான் கணேஷ். இவர் கீர்த்தனா என்பவரை மூன்று வருடங்களாக உயிருக்குயிராக காதலித்து வந்தார். பெற்றோர்களின் சம்மதத்தோடு இருவருக்கும் திருமணம் நடக்கப் போகின்றது. தாலி கட்டும் நேரத்தில் கணேஷ், எனக்கு கீர்த்தனாவை பிடிக்கவில்லை, நான் அவரை திருமணம் செய்து கொள்ள விரும்பவில்லை என்று சொல்லியிருக்காரு. இதை கேட்டதும் அங்கிருந்தும் அனைவரும் அதிர்ந்து விட்டார்கள். பிறகு கணேஷை எவ்வளவோ சமாதானப்படுத்தினார்கள். அவர் சம்மதிக்கவில்லை. இதனால் கொந்தளித்த கணேஷின் பெற்றோர்கள், எங்களை அவமானப்படுத்திய நீ இனி எங்களுக்கு பிள்ளையே கிடையாது, இனிமே எங்கள் முகத்திலே விழிக்காதே, வெளியே போ என்று கூறிவிட்டனர். எதற்காக கணேஷ் உயிருக்கு உயிராக காதலித்த கீர்த்தனாவை தாலி கட்டும் நேரத்தில் வேண்டாம் என்று சொன்னார்? இவர்களுடைய வாழ்க்கையில் நடந்ததை பற்றி பார்ப்போம். மூன்று வருடங்களுக்கு முன்பு கணேஷ் சாலை ஓரத்தில் நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது அந்த வழியாக ஸ்கூட்டியில் வந்து கொண்டிருந்த கீர்த்தனா எதிர்பாராத விதமாக கணேஷின் மீது மோதிவிட்டார். காரணம், அப்பொழுதுதான் கீர்த்தனா ஸ்கூட்டியை பழகி கொண்டிருந்தார். பிறகு ஆளுக்கு ஒரு திசையில் விழுந்து கிடந்தார்கள். கணேஷிற்கு லேசான காயம்தான். கீர்த்தனாவிற்கு அவருடைய கால் சுளுக்கிக் கொண்டது. அவளால் எழுந்திருக்க முடியவில்லை. வலி தாங்க முடியாமல் கத்தினாள். பிறகு கணேஷ் அவளுக்கு பக்கத்தில் சென்றார். பிறகு கீர்த்தனா கணேஷை பார்த்து, எப்படியாவது என்னை வீட்டில் கொண்டு போய் விட்டுவிடுங்கள். அதற்கு கணேஷ், நான் உங்களை ஒரு ஆட்டோவில் ஏற்றி விடுகின்றேன், உங்கள் ஸ்கூட்டியை நான் கொண்டு வந்து வீட்டில் ஒப்படைக்கின்றேன் என்றார். அதற்கு கீர்த்தனா, இதையெல்லாம் நான் நம்ப மாட்டேன். என்னை முன்னால் ஆட்டோவில் போகவிட்டு என் ஸ்கூட்டியை நீங்கள் திருடிவிட்டால் நான் என்ன செய்வது என்றார். பொதுவாக இந்த மாதிரி சம்பவங்கள் நிறைய நடக்கின்றது என்று சமாளித்தாள் கீர்த்தனா. கீர்த்தனாவின் ஒவ்வொரு அசைவையும் கவனிக்கத் தொடங்கிய கணேஷ் அவரை ரசிக்கத் தொடங்கினார். பிறகு கீர்த்தனா கணேஷை பார்த்து, என்னை அப்படியே தூக்கி என் ஸ்கூட்டியில் வைத்து பிறகு அதனை நீங்கள் ஓட்டிச் சென்று என் வீட்டில் விட்டுவிடுங்கள் என்றார். கணேஷும் அப்படியே செய்தார். அங்கே அவருடைய பெற்றோர்கள் கணேஷை பாராட்டினார்கள். கணேஷுக்கு கீர்த்தனாவின் தாயார் டீ போட்டு கொடுத்தார். அதன் பிறகு கணேஷ் தன் வீட்டுக்கு வந்து விட்டார். இந்த நிலையில் கணேஷ் தன்னுடைய மனதை கீர்த்தனாவிடம் பறிகொடுத்து விட்டார். வீட்டுக்கு வந்ததிலிருந்து கீர்த்தனாவின் நினைப்புதான். அந்த பக்கம் கீர்த்தனாவிற்கும் அதே கவலைதான். பிறகு இருவரும் ஒருவரை ஒருவர் சந்திக்க வேண்டும், அதற்கு ஏதாவது ஒரு காரணம் வேண்டும் என்று புலம்பிக் கொண்டிருந்தார்கள். இப்படியே மூன்று நாட்கள் ஓடிவிட்டது. இதற்கு மேல் கீர்த்தனாவை பார்க்காமல் நம்மால் இருக்க முடியாது என்று நினைத்த கணேஷ் ஒரு திட்டம் போட்டார். கீர்த்தனாவின் வீட்டிற்கு சென்று, அன்று கீழே விழுந்தபோது என் செல்போன் எங்கோ விழுந்து விட்டது, நானும் அந்த இடத்தில் சென்று தேடினேன், உங்கள் கண்ணில் ஏதும் பட்டதா என்று கேட்டார். கணேஷ் எதற்கு இப்படி சம்பந்தம் இல்லாமல் பேசுகிறார் என்று யோசித்த அவருக்கு அப்போதுதான் புரிந்தது, இவன் நம்முடைய செல்போன் நம்பரை கேட்கின்றான் என்று. உடனே கீர்த்தனா, நான் ஒன்றும் பார்க்கவில்லை, வேண்டுமென்றால் உன் நம்பரை கொடு, என் செல்போனில் இருந்து போன் செய்து பார்க்கின்றேன் என்றார். இதை கேட்டதும் உற்சாகமடைந்த கணேஷ் தன் திட்டம் வேலை செய்ய ஆரம்பித்து விட்டது என்று நினைத்து தன் செல்போன் நம்பரை அவரிடம் கொடுத்தார். கணேஷ் தன்னுடைய செல்போனை சைலண்ட் மோடில் போட்டு வீட்டில் வைத்து விட்டுதான் வந்தார். கீர்த்தனாவோ, நான் உன் நம்பருக்கு கால் செய்து பார்த்தேன், ஆனால் யாருமே எடுக்கவில்லை.
எனக்கென்னமோ அது நம் விழுந்த இடத்தில்தான் இருக்கும் என்று நினைக்கின்றேன். உடனே போய் தேடு என்றாள். இதை கேட்டதும் உற்சாகம் அடைந்த கணேஷ் வீட்டுக்கு ஓடினான். காதலியின் நம்பர் கிடைத்துவிட்டது. அவளிடம் எப்படி பேச்சை தொடங்குவது என்று யோசித்துக் கொண்டே வீட்டுக்கு திரும்பினான். அவர் வீட்டை சென்றதும் உற்சாகத்தோடு தனது செல்போனை எடுத்து பார்த்தார். ஆனால் அதில் ஒரு மிஸ்டு கால் கூட இல்லை. பிறகு அன்று இரவு பத்து மணிக்கு கணேஷின் செல்போனுக்கு ஒரு எஸ்எம்எஸ் வந்தது. அதில் கீர்த்தனா தன் காதலை கணேஷிடம் கூறியிருந்தார். உடனே கணேஷ் மிகுந்த மகிழ்ச்சியோடு கீர்த்தனாவிடம் தன் காதலை கூறினான். அதன் பிறகு கணேஷிற்கு ஏதாவது ஒன்று என்றால் கீர்த்தனாவால் தாங்க முடியாது. அதே போல் கீர்த்தனாவுக்கு ஒன்று என்றால் கணேஷ் துடித்து விடுவார். இப்படியே மூன்று வருடங்கள் ஓடியது. இரு வீட்டாருக்கும் இவர்களுடைய காதல் தெரிய வந்து பிறகு அவர்களும் தன் பிள்ளைகளின் சந்தோஷம்தான் முக்கியம் என்று நினைத்து இருவருக்கும் திருமணம் செய்து வைக்க முடிவெடுத்து விட்டார்கள். திருமண தேதியும் குறித்து விட்டார்கள். அந்த நேரத்தில் காதலர்கள் இருவரும் சந்தோஷத்தில் மிதந்தார்கள். அந்த நேரத்தில் கணேஷ் சென்னையில் வேலை செய்து கொண்டிருந்தார். அப்பொழுதுதான் கணேஷின் வாழ்க்கையில் விதி விளையாடத் தொடங்கியது. ஒரு நாள் திடீரென்று கணேஷிற்கு கை கால்கள் வீங்க ஆரம்பித்தது. அதை பார்த்த கணேஷ் ஏதாவது பூச்சிக்கடியாக இருக்கும், அதனால்தான் இப்படி இருக்கின்றது என்று அலட்சியமாக இருந்தார். ஆனால் நாளாக நாளாக உடல்நிலை மோசமடைந்தது. இந்த நிலையில் கணேஷின் நண்பன் அசோக் கணேசனை பார்த்து, இதை பார்த்தால் பூச்சிக்கடி மாதிரி தெரியல, நாம் உடனே மருத்துவமனைக்கு சென்று மருத்துவரை பார்த்து விடலாம், நாளை மறுநாள் உனக்கு திருமணம் என்று வற்புறுத்தி மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றார். அங்கு அவரை பரிசோதித்த டாக்டர், உங்களுடைய இரு சிறுநீரகமும் செயல்படவில்லை, அதனால் நீங்கள் வாழ்நாள் முழுவதும் டயாலிசிஸ் செய்ய வேண்டும். இனிமேல் மிகவும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்களால் சாதாரண மனிதர்களைப் போல் இருக்க முடியாது. சாப்பாடு கூட உப்பில்லாத பத்திய சாப்பாடுதான் சாப்பிட வேண்டும். இதை கேட்ட கணேஷிற்கு தூக்கி வாரி போட்டது. பிறகு திருமணத்திற்காக வீட்டுக்கு சென்ற கணேஷ் திருமணத்தில் வீடு ஜொலித்துக் கொண்டிருந்தது. அடுத்த நாள் காலையில் எழுந்த கணேஷ் தம் பெற்றோரிடம் இதை சொன்னால் இதெல்லாம் ஒரு வியாதி கிடையாது, முதலில் திருமணம் நடக்க வேண்டும் என்று சொல்லிவிடுவார்கள். இதனால் நாம் திருமணம் செய்து கொண்டு நம் காதலி கஷ்டப்படக்கூடாது என்று ஒரு முடிவெடுத்தார். தாலி கட்டுவதற்கு இரண்டு நிமிடத்திற்கு முன்பு அனைவரது முன்னிலையிலும் எனக்கு கீர்த்தனாவை பிடிக்கவில்லை என்று சொல்லிவிட்டார். இதனால் கோபத்தின் உச்சத்துக்கே சென்ற கணேஷின் அப்பா, இனிமேல் எங்கள் கண் முன்னாலே நிற்காதே, இங்கிருந்து உடனே சென்று விடு என்று கூறிவிட்டனர். இதுதான் சரியான சந்தர்ப்பம் என்று நினைத்த கணேஷ் சிறிது தூரம் அந்த தெருவில் சென்று கொண்டிருந்தார். ஆனால் இது எதையும் கீர்த்தனா நம்பவில்லை. இதையெல்லாம் பார்த்த அசோக் தன் நண்பன் தன் கண் முன்னாலே வீட்டை விட்டு சென்று கொண்டிருப்பதை பார்த்து உடனே அவர் கீர்த்தனாவிடம் நடந்தவற்றை அனைத்தையும் கூறி, இந்த காரணத்துக்காக தான் அவர் திருமணம் வேண்டாம் என்று சொல்லி உங்களை விட்டு பிரிந்து செல்கின்றார் என்று அழுதார். பிறகு அவர்கள் ஓடிச் சென்று கணேஷை வீட்டுக்கு அழைத்து வந்தார்கள். அப்பொழுது கீர்த்தனா, எது நடந்தாலும் சரி, நான் உன்னை மட்டும்தான் திருமணம் செய்வேன், அதற்காக எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் பரவாயில்லை என்று கூறிவிட்டார். பிறகு இருவருக்கும் அதே முகூர்த்தத்தில் திருமணம் நடைபெற்றது. இதுதான் உண்மையான காதல். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.